வணக்கம் மக்களே! நான் உங்கள் ஹரிஹரன். mrkidon சேனலுக்கு வரவேற்கிறேன். அதாவது 5150 கிலோமீட்டர் தள்ளி இருக்க இஸ்ரேல். அங்க நடக்கிற போருக்கு நாங்க இங்கேருந்தே போராட்டம் பண்ணுவோம்னு சில நபர்கள் வந்து பண்ணாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சென்னையில வந்து இயக்குனர் வெற்றிமாறன், பிரகாஷ்ராஜ், அதுக்கப்புறம் அமீர், இந்த மாரி நெறைய நபர்கள் வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், இல்ல போராட்டம்னு சொல்லலாம். எதை எதிர்த்துனா, இஸ்ரேலை எதிர்த்து, பாலஸ்தீன் முக்கியமா காசா மேல அவங்க நடத்துற தாக்குதல். அத எடுத்து இத நிப்பாட்டணும். அதுக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து எல்லாரையும் வந்து இங்க இருக்கவங்கள கொற சொல்றாங்க. எப்படி 2017 வந்து ஜல்லிக்கட்டு புரொட்டஸ்ட் நடக்கும்போது நெறைய பேர் வந்து அத அப்படியே பிட்டால இருந்து அத அப்படியே மோடி, ஓபிஎஸ் மோடிங்கிறத எப்படி மாத்தி கொண்டு போனாங்களோ, அதே மாதிரி தான் இந்த பிரகாஷ்ராஜ் அவரோட அந்த பேட்டியில சொல்லியிருப்பாரு. இது எல்லாருக்கும் இந்த போர் நடக்கிறதுக்கான காரணம் மோடி தான். அதை எதிர்த்து பேசாதவங்களுக்கு தான் இத அவங்களாலயும் இது இது நடக்குது இந்த போரு. ஒவ்வொருத்தரும் காரணம். அத மோடி கேள்வி கேட்காத மோடியும் காரணம். மோடிய கேள்வி கேட்காத நம்மளும் காரணம்ங்கிற மாரி எல்லாரையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு. ஏன்னா வந்து இன்னொரு நாட்டுல நடக்கிற போர்ல வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சொல்லப்போனா. ரொம்ப அதுதான் வந்து ரொம்ப பிராக்டிகலான ஒரு திங். முக்கியமா பார்த்தீங்கன்னா, இப்போ யுக்ரைன், ரஷ்யா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் பக்கமும், ரஷ்யா பக்கமும் போலாங்க. நம்ம வந்து 2 பக்கமும் போர் நிப்பாட்டுன்னு சொல்லலாம். சொல்லப்போனா நமக்கு ரஷ்யா வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அதே மாதிரி தான் இங்கேயும். இஸ்ரேலும், பாலஸ்தீனும் சண்டை போடும்போது நம்ம 2 பக்கமும் 2 தரப்புலயும் வந்து 2 நாடுகளும் வேணும்னு அங்கீகரிக்கிறோம். நம்ம ஒரு கண்ட்ரி தான் வந்து இந்த மாதிரி 2 பாலிசியில இருக்கும். 2 ஃபேஸ் பாலிசி. அதாவது பாலஸ்தீனமும் வேணும், இஸ்ரேலும் வேணுங்கிறத வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இது 2 நாடுகளும் நம்மள வந்து அங்கீகாரப்படுத்துது. எதுவுமே நம்மள வந்து எதிரியா பார்க்கறதில்ல. சைனா, பாகிஸ்தான தவிர்த்து. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட டிப்ளோமேட்டிக் வந்து ரொம்ப ஸ்டெடியா தான் இருக்குன்னு சொல்லலாம். கடந்த 20, 30 வருஷத்துலேருந்து முக்கியமா இந்த 10 இயர்ஸ்ல 5 10 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிப்ளோமேட்டிக் மூவ் வந்து ரொம்ப சிறப்பா தான் இருக்கு. இத வந்து நம்ம மறுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம வந்து இஸ்ரேல், பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் நம்மளோட பிஎம் மோடிக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவ்வளவு வந்து ரொம்ப ரொம்ப நட்பான ஒரு இது. இப்போ சமீபத்தில கூட நம்மளும் நம்மளோட பொருட்கள்லாம் அனுப்பிச்சிருந்தோம், காசாவுக்கு உதவி பண்றதுக்காக. அத வந்து மக்களிடையே போய் சேர்ந்திருக்கு. அத யாரும் தடுக்கல. அதுக்கு காரணம் வந்து நெத்தன்யாகுக்கும் மோடிக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப். அத நம்ம வந்து மறுக்க முடியாது. அதுவும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த போர் நடக்கிறதுக்கான காரணம் வந்து இஸ்ரேல நம்ம சொல்ல முடியாது. முக்கியமா பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் நடத்துறது நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணும்னா இது வந்து ஒரு ரியாக்ஷன் தான். அவங்க அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் அந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் நடத்தின அந்த தாக்குதலுக்கான ரியாக்ஷன் தான் அது. ஏன்னா அவங்க கண்மூடித்தனமா பேராஷூட்ல, பேராகிளைட்ல எல்லா பக்கமும் வந்து அங்க உள்ளவங்கள கிட்னாப் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் பார்த்தோம். ரொம்ப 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 மோசமான ஒரு சம்பவம் அது. இஸ்ரேலுக்கும் சரி, மற்ற உலக நாடு எல்லாருக்குமே இது ரொம்ப மோசமான ஒரு சம்பவம். அதுக்கான ரியாக்ஷனை தான் இப்போது பாலஸ்தீன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஹமாஸ் முக்கியமாக அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். கொலாட்ரல் டேமேஜ் வரும். அதுக்காக நான் இதை ஆதரிக்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னோட ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக போர் இருக்கக்கூடாது. இது யுக்ரைன் ரஷ்யா இருந்தாலும் சரி, இஸ்ரேல் ஹமாஸாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க நாடாக இருந்தாலும் சரி. ஏன்னா அதை யாரும் பேச மாட்டாங்க. அதையும் சேர்த்து சொல்கிறேன், ஆப்பிரிக்க நாடாக இருந்தாலும் சரி, போர் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் தெரியும். புல்வாமால நடந்தது. அதுக்கான எதிர்வினை தான் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் பண்ணோம். புல்வாமால கிட்டத்தட்ட 22 பேர் இறந்தாங்க. 22, 25 எனக்கு சரியான எண்கள் தெரியல. அதுக்கு நம்ம எதிர்வினையில் நிறைய நூற்றுக்கணக்கான பேர் இறந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து நம்பர் எண்களை வந்து சரி பார்த்து அடிக்க முடியாது. இங்கே 22னா ஓகே, நான் 22 தீவிரவாதிதான் சொல்லுவேன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ். சொல்லப்போனால் அந்த ஹமாஸ் அவங்க வந்து அடைக்கலம் போகிறது, தஞ்சம் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மருத்துவமனையிலையோ பள்ளியிலையோ இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து கொலாட்ரல் டேமேஜ் ரொம்ப அதிகமாக வரும். இதுதான் வந்து ஹமாஸும் வேணுக்குனே பண்ணுறதுன்னு நான் சொல்லலாம். ஸோ அதனால் வந்து உயிர் பலிகள் அதிகமாகுது. இஸ்ரேல் பக்கமும் இன்னமும் இருக்குது, நம்ம சொல்லக்கூடாது. நம்ம பேசிகிட்டு இருந்த இந்த தருணத்தில் நேற்று ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. எப்போவுமே இஸ்ரேல் வந்து ஒரு ஆன்கோயிங் வாரில் தான் இருக்குது. அதனால வந்து அதுக்கு தடுக்கிறதுக்கு வந்து நம்ம இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது முக்கியமாக நம்ம அந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங் இடத்துல இல்லை. ஸோ அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஒட்டுமொத்த போராட்டம், இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறேங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.